Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் மூணே நாளில் வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குது. இவ தான் கல்யாண பொண்ணு. இவளுக்கு தான் இன்றைக்கி வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து முகூர்த்த கால் நோண்டுவாங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
கொடுத்தான் தொலைஞ்சிட்டு டெய்லி பூ குத்துற பூ குத்துற ரெண்டு ரெண்டா தொலைச்சிட்டான்.
எல்லாரும் வீடியோ இல்லை. சிரி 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 சிரிக்க மாட்டியோ?
சிரிப்பியா? சிரி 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 சிரி.
சிரிக்க மாட்டியோ?
ஹேர்பின்லாம் நிக்க மாட்டேங்குதுல பெரிய
எவ்வளோ மேக்கப் நடக்குது.
என்ன தெரிய?
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்க மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் எடுப்போம். ஃபேனை போட்டு விட்டுருக்கலாம்ல.
ஆமா, காத்தாடி போட்டு விடுங்கள.
ஆ, வெக்கையா இருக்கு. போவாங்க நீ.
நல்லாதான் இருக்கு. ஃபோட்டோக்கு இந்த சேலை நல்லா இருக்கு.
ம் இதை இதை குறைய
இப்போ வந்து முகூர்த்த கால் ஊன்றதுக்கு வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து முகூர்த்த கால் ஊண்ட போகிறோம்.
தண்ணி கொண்டு வாங்க, அரிசி வைப்போம். மஞ்சள் பாலெல்லாம் ஊற்றி
அப்புறம் நானும் ராமக்காவும் வந்து வந்திருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
வெட்டு தட்டியா நீ வெட்டி வெட்டி வை.
அதே வாங்கி வச்சிருந்தேன். அதோட போய் ஊசியை வச்சு கோத்தேன்.
நான் அன்னைக்குள்ள
ஊசியை கோத்து வச்சு மலமலன்னு வச்சுட்டு வந்தேன். ஒன்பது மணிக்கே சொல்லிட்டேன்ட்டு நேரம் ஆயிட்டேன்னு பார்த்தா
ஆட்டாதல. டீ குடிக்கியாமா?
டீ ஊத்திட்டு இருக்கோம்.
ஏன் இருக்குல வெட்டி வெட்டி வச்சது இருக்கு.
எங்கெல்லாம் இருக்கு போகுது?
என்ன கொடுத்துட்டாளா?
எங்க வச்சுக்க வெட்டி வெட்டி? எங்க இருக்கு? ஆளு வந்துருக்கு வேற இல்ல.
கொடுத்துருச்சா? தூக்குங்க அடுத்து.
ஒரு சின்ன வாளி தான் இருக்குல்ல அந்த அடியில.
உள்ள வச்சிருக்கீங்க பூ
காலி ஆயிட்டு.
இல்ல அவ்வளவு பூவா காலி ஆயிட்டு அதுக்குள்ள
கொடுத்தது மறுபடியும் காப்பாயிட்டு.
புது பொண்ணுன்னா அப்படிதான் கண்ணாடி பார்ப்பாங்க.
நல்லா தான் இருக்கா சேலைக்கு. அவளுக்கு என்னம்மா, நல்லா தான் இருக்கா.
போட்டு வச்சிருக்காங்க.
மேக்கப்லாம் நல்லா தான்.
வீட்டுல
மேக்கப்லாம் பக்கத்துல தானே இருக்கு.
இல்ல காப்பிக்கு சீனி அள்ளி தட்டிட்டீங்களா? இனிப்பு
இப்போ முகூர்த்த கம்புக்கு வந்து வந்திருக்கிறவங்க எல்லாரும் வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே தொட்டு வச்சிட்டு இருக்காங்க.
வாங்க, உள்ள நிக்கிற ஆளுங்க வைங்க.
வாங்க அத்தை முண்டாட்டி. பக்கெட் பக்கெட் ஆளுங்க. ஆமா, கூப்பிட்டு போயிட்டு நாங்க வேற.
அந்த உமா தட்டை.
ஐயோ, அந்த பிள்ளை.
எடுத்து போட்டுக்கிறீங்களா? வா வை.
இப்போ வந்து முகூர்த்த கம்பை வந்து மண்ணுக்குள்ளே வந்து ஊண்டி வைக்க போகிறாங்க. ஒரு அஞ்சு பேர் இல்லைன்னா ஏழு பேர் சேர்ந்து ஊண்டுவாங்க.
இங்கிட்டு வா, அப்படியே நட்டுறது எடு.
ஏழு பேர் ஏழு பேர் பிடிக்காங்க.
ஷார்ட்ஸுக்கு எடு. இங்கிட்டு வாங்க.
ஏழு பேர் பிடிக்காங்க. பையா பையா நேரம் நேரம் வைங்க. ஒழுங்கா தெரிய மாதிரி எடுக்க மாட்டேங்கா. வெளியே வந்து தான் இடம். ஏப்பா வெளியே வந்து.
முகூர்த்த காலை வந்து சூரியனை பார்த்து ஊண்டி வைப்பாங்க. அப்புறம் இப்போ வந்து மஞ்சளும் பாலும் ஊத்துறாங்க.
ஆறிட்டு அப்பதே ஊத்திச்சா?
இப்போ வந்து நவதானியத்தை போடுறாங்க. இப்போ இதை வந்து மூடிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து தண்ணி தெளித்து வைப்பாங்க. இது வந்து ஒரு மூணு நாளில் வந்து நல்லா வளர்ந்துரும்.
பொளிச்சாச்சு வை.
அவ்வளோ சுகர் பேஷண்ட்டுக்கு இனிப்பை கொடுத்து கொல்ல தெரியுது. என்ன
அத்தை
நீ செல்ல வீடியோ தெரியுது, சந்தனம் வச்சு விட வேண்டியதானே?
நாங்கெல்லாம் சின்ன
இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி கல்யாண வீடியோவில் பார்ப்போம். Thank you.